திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. இப்போ அடுத்தது லாஸ்ட்டாக டுவெல் டைம் சொல்லி முடிச்சிட்டோம். இப்போ தேரணி இட்டு புறம் எரித்தான் மகன் செங்கையில் வேர் கூரணி இட்டணுவாகி கிரௌஞ்சங்குலைந்தரக்கர் நேரணி இட்டு வளைந்த கடகம் நெளிந்து சூர் பேரணி கெட்டது தேவேந்திரலோகம் பிழைத்ததுவே. வீரவேல் தாரைவேல் விண்ணோர் சிறை மீட்ட தீரவேல் செவ்வேல் திருக்கைவேல் வாரி குளித்த வேல் கொற்றவேல் சூர்மார்பும் குன்றும் தொலைத்த வேல் உண்டே துணை. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, கந்தனுக்கு அரோகரா, குகனுக்கு அரோகரா. வேலும் மயிலும் சேவலும் துணை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நான் வேல்மாறல் வந்து ஃபுல்லாக வந்து படித்து காட்டியிருக்கேன் எப்படி படிக்கணும்னு சொல்லிட்டு. ஓகேங்களா? ஃபஸ்ட்டு டைம் வந்து சிக்ஸ் டைம் வேலும் மயிலும் சேவலும் துணை சொல்லணும். அப்புறம் திருத்தணியில் உதித்தருளும் அதை வந்து ஸ்டார்டிங்கில் பன்னெண்டு தடவை படிச்சுட்டு சிக்ஸ்டி ஃபைவ் பாயிண்ட்ஸ் படிக்கணும். ஒவ்வொரு பாயிண்ட்டோட எண்டிங்லேயும் திருத்தணியில் உதித்தருளும் அந்த லைன் சொல்லணும். அதுக்கப்புறமா தேரன் எட்டு புறம் எரித்தான் மகன் சொல்லிவிட்டு வேலோட சிறப்பாக வீரவேல் தாரைவேல் அந்த லைன் சொல்லிவிட்டு லாஸ்ட்டில் அரோகரா சொல்லணும். சொல்லிவிட்டு கடைசியாக முடிக்கும் போதும் வேலும் மயிலும் சேவலும் துணை சொல்லணும். ஓகேங்களா? நான் படிச்சிருந்த இந்த வேல்மாறல், நான் பாடியிருக்க அந்த வேல்மாறல் சொல்லியிருக்க டீட்டெயில்ஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா அதில் பற்றின கமெண்ட்ஸை வந்து கீழே எனக்கு போடுங்க. நான் ரிவ்யூஸ் பண்ணிவிட்டு ரெஸ்பான்ஸ் பண்ணுறேன். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? நாளைக்கும் முருகன் சம்மந்தப்பட்ட ஒரு டீட்டெயில்ஸோடு உங்களை நான் சந்திக்கிறேன். Bye bye friends.